விலகின மாதிரி தான் போங்க நண்பர்களே. எனக்கு என்னமோ நாளைக்கான எவிக்ஷன் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் ப்ரோ. நம்ம எதிரே பார்த்துருக்க மாட்டோம். இந்த ஒரு ஆள் கண்டிப்பா டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்போம்ல, அந்த ஒரு ஆளை தான் எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடும் மொக்கையா போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து அந்த எட்டு பேரை உள்ள இறக்குனாங்களே, உள்ள இறக்குன அன்னைக்கு மட்டும்தான் ஃபயரா இருந்துச்சு. வியூஸ் எல்லாம் ரெண்டு லட்சம் வியூஸ் தாண்டி போயிட்டு இருந்து வெறித்தனமா ஹாட் ஸ்டார்ல பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அன்னைக்கு இறங்குன அன்னைக்கு நைட்ல இருந்து ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சு ஒரு மாதிரி ஜவ்வா இழுக்க ஆரம்பிச்சாங்க. கடுமையான போரிங்கா போயிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வாரம் கொஞ்சம் லைட்டா அப்படியே பூஸ்ட் பண்றதுக்கு மேபி ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்லா சீசன்லயுமே இந்த பதினாலாவது வாரத்துல கண்டிப்பா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான் வைப்பாங்க. இப்படி பதினாலாவது வாரத்துல கண்டிப்பா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான் வைப்பாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த சீசன் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாரமே ராணுக்கான எவிக்ஷன்ல நீங்களா சம கான்ல இருந்தீங்க, அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லிட்டு சரியான கான்ல இருந்தீங்க. அந்த அடிப்படையில இந்த வாரம் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணா கண்டிப்பா மக்கள் கொந்தளிச்சு அந்த ஷோ மேல ஒரு வெறுப்புல அந்த ஷோ பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சரி ஓகே, அப்படி ஒருவேளை ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சா யார் அந்த அன்ஃபேர் எவிக்ஷனா இருக்கும்னு சொல்லி பாத்துடலாமா? ஏன்னா ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் நேத்தே சொன்னேன்ல, அபிஷியல் ஒரு ஆர்டர் வந்துட்டு இருக்குது. ஆனாலுமே முதல் இடத்துல எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன சேஞ்சஸ்ல தான் மாறி இருப்பாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா திரும்ப வந்து பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி அந்த ஓட்டிங் ஆர்டர் மாறும்னு சொன்னா அதே மாதிரி ஓட்டிங் ஆர்டர் நேற்று நைட்டே மாறிச்சுன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய சேனல்ஸ் அதை பத்தி வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வகையில இதுல நான் அன்அபிஷியல் போல பத்தி பாக்குறேன். அந்த அன்அபிஷியல் போல்ல நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அன்அபிஷியல் போல்ல ஒருத்தர் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்காங்க. அபிஷியலுக்கும் அன்அபிஷியலுக்கும் சேமா தான் இருந்த மாதிரி இருக்கு போல. அதுல ஒருத்தர் மட்டும் தான் அபிஷியலா சேஞ்ச் ஆன மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? சோ அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் தான் முதல் இடத்துல இருக்காப்ல. ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுகள் தொட போறாப்ல. ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. சோ முதல் இடத்த பிடிச்சிருக்காப்ல. ஓட்டுகள் ஐயோ ஐயோ தாறுமாறெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனா ஒண்ணு சொல்லி ஆகணும் ப்ரோ, இந்த டாப் த்ரீ பொசிஷன்ல இருக்காங்கல்ல, அந்த டாப் த்ரீ பொசிஷன் வந்து ஒரு மாதிரி பாதிக்கு பாதி ஒரு டிஃப்ரெண்ட்லேயே இருக்காங்க. இப்போ மேல இருக்க முத்துக்குமார் வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுகள் வச்சிருக்கலாம். அதுக்கு கீழே ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்கல்ல, சௌந்தர்யா ஒரு தொண்ணூத்தி நாலாயிரம் ஓட்டுகள். ஓகே, பாதிக்கு பாதி டிஃப்ரெண்ட். முத்துக்குமார் வந்து சௌந்தர்யாக்கான ஓட்டுல இருந்து அப்படியே டபுள் மடங்குல இருக்காப்ல. அடுத்த மூணாவது இடத்துல யார் இருக்கான்னு நம்ம விஜய் விஷால் இருக்காப்ல, ஒரு ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். அதுதான் சேம் ஐம்பத்தி மூவாயிரம் இருக்கு. அப்படியே டபுள் பண்ணி பார்த்தா தான் நம்ம சௌந்தர்யாக்கான ஓட்டுகளே வருது. அந்த மாதிரி இந்த டாப் த்ரீ பொசிஷன்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஓட்டுகள் சரியான டிஃப்ரெண்ட்ல இருக்கு. எப்படி சரியான டிஃப்ரெண்ட்ல இருந்தாலுமே அபிஷியல்ல சொல்றாங்க இது சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் பயங்கரமான ஓட்டு இது போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து நீங்க கூட பார்த்திருப்பீங்க. ஆனா பேக் டு ஃபார்ம் வந்து முத்துக்குமரன் தான் இப்ப அபிஷியலா முதல் இடத்துல இருக்காப்ல. அன்அபிஷியல பார்த்தாலே தெரியும் ஓட்டுகள் ஒரு மாதிரி தாறுமாறா வந்துட்டு இருக்குது. சோ ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டுகள். இரண்டாவது இடத்துல இருக்க சௌந்தர்யா வந்து ஒரு தொண்ணூத்தி நாலாயிரம் ஓட்டுகள். மூணாவது இடத்துல விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். எப்படி ப்ரோ விஜய் விஷாலுக்கு உள்ள ஓட்டுகள்னா சிம்பத்தி தான், சிம்பத்தி தான். நான் தான் அன்னைக்கே சொன்னல, நீங்க வந்து விஷாலுக்கு நல்லது பண்ண வந்திருக்கீங்களா இல்ல கெட்டது பண்ண வந்திருக்கீங்களான்னு தெரியல. ஆனா நீங்க ரெண்டு விதமா ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க. ஒண்ணு, அவனை அடிக்கிறவங்க பேர்ல ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே அவனை அடிக்கிறவங்க பேர்ல அவனை டவுன் பண்ண ட்ரை பண்றீங்க. ஆனா அவன் கண்டிப்பா டவுன் ஆகுவான். நல்லது பண்றவங்க பேர்ல ஒரு மாதிரி அவனை டவுன் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ வந்து இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட, இவங்க லைஃப் அழிச்சிட்ட அவங்க லைஃப் அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லது பண்றவங்க பேர்ல ஒரு மாதிரி டவுன் பண்ண தான் ட்ரை பண்றீங்க. அப்படி டவுன் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஒரு மாஸ்க் காட்டணும்னு சொல்லி ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தை தட்டி கேட்டா கண்டிப்பா வெளியிருந்து மக்கள் வந்து பாரு விஜய் விஷால வந்து பொழந்து எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு சைடு சப்போர்ட் வரதான் செய்யும். அந்த பேசஸ்ல தான் உள்ள போய் நிறைய பேர் வந்து விஜய் விஷாலுக்கு ஆப்போசிட்ல பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே கடைசியா அந்த சாச்சனா ஒரு வேலையை பார்த்தாங்க. விஷாலை பார்த்து பிளே பாய்னு சொன்னாங்களே, விஷாலை பார்த்து அந்த பிளே பாய்னு சொன்ன அந்த டாபிக் வந்து மொத்த ஓட்டையும் விஷாலுக்கு மாத்தி கொடுத்துட்டேன். விஷாலை பொறுத்த வரைக்கும் பிளே பாய் அப்படின்னு வந்து கேட்டோன்னே உடஞ்சான், உடஞ்சி ஒரு மாதிரி உட்காந்து அழ ஆரம்பிச்சா. அந்த அல்ட்ராசன் எல்லாம் பார்த்துட்டு நான் அப்பவே சொல்லிட்டேன், கண்டிப்பா ரைட்டு, அடுத்த சிம்பத்தியோட ரெடி ஆயிட்டு நீங்க வேணா பாருங்க வெளியே மக்கள்லாம் குமுற போறாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி மக்கள் பயங்கரமா ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஓட்டுக்களை போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. ஓகேவா? இருந்தாலுமே அதுக்கு கீழே இருக்க நிறைய பேருக்கான ஓட்டுகள் சேமா தான் இருக்கு, ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. திரும்பியே சொல்றேன் ப்ரோ, அந்த டாப் டூல இருக்காங்கல்ல, அந்த டாப் டூல இருக்க அவங்க ரெண்டு பேருக்கான ஓட்டுகள் மட்டும் தான் டிஃப்ரெண்டா இருக்கே தவிர மற்றபடி அது கீழே இருக்க எல்லா ஓட்டுகளுமே சமமா தான் இருக்கு. பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் பார்க்க முடியல, ரொம்ப சமமா போயிட்டு இருக்குது. அந்த வகையில விஜய் விஷால் ஒரு ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்லையா. நாலாவது இடத்துல இருக்க ஜாக்லின் ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள், வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுகள் டிஃபரன்ஸ் தான். வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுகள் தான் டிஃபரன்ட்ல போயிட்டு இருக்கு. மற்றபடி பெரிய டிஃபரன்ஸ்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான். ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏன் ஓட்டுகள் வர மாட்டேங்குன்னா அவங்க பெருசா சிம்பத்தி கிரியேட் பண்ணல. ஏன்னா நேற்று வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமா ஜாக்லின் அட்டாக் பண்ண தான் செஞ்சாங்க. பட் ஜாக்லின் நினைச்சிருந்தா அந்த இடத்துல எங்கேயாச்சும் உடஞ்சு உட்கார்ந்து அழுற மாதிரியாச்சும் ஏதாச்சும் பண்ணி ஒரு ஓட்டுகள் எடுத்திருக்கலாம். பட் அதை ஜாக்லின் பண்ண மாட்டேங்காங்க, ஏன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி பண்ணாங்க ஜாக்லின் நிறைய இடங்கள்ல, பட் இப்போ அதை பண்ண மாட்டேங்காங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க போல்டு அப்படிங்கிற விஷயத்த மட்டும் காட்டுறாங்க. நான் இப்படியே இருந்துக்கிறேன்ப்பா, இப்படியே இருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுறியா போடு, இல்லையா என்னமோ நடந்துட்டு போட்டு, நான் தான் வின்னர், நான் வின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி போல்டாகி உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால ஜாக்லினுக்கான ஓட்டுகள் வந்து பெருசா ஏற மாட்டுக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ நாலாவது பொசிஷன்ல இருக்காங்க. அஞ்சாவது பொசிஷன்ல யார் இருக்காங்கன்னா நம்ம அருண் அவர்கள் இருக்காங்களா, கரெக்டா ஐம்பதாயிரம் ஓட்டுகள். அப்படியே அஞ்சாவது பொசிஷன் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து அருண் அவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அப்படியே இங்க இருந்தாலும் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அஞ்சாவது இடத்துல அருண் இருக்காப்ல, ஆறாவது இடத்துல தீபக் அண்ணன் இருக்காங்க. தீபக் அண்ணனும் சேம் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கள். ஓகேவா? அபிஷியல பார்க்க போனா அஞ்சாவது இடத்துல தீபக் அண்ணன் இருக்கிறதாவும் ஆறாவது இடத்துல அருண் அவர்கள் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த சேஞ்சஸ் தான் சொன்னேன். அன்அபிஷியலுக்கும் அபிஷியலுக்கும் இந்த சின்ன சேஞ்சஸா இருக்கு, மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஸோ அந்த வகையில எனக்கு என்ன சின்ன சந்தேகம் வந்துட்டு இருக்கு, அந்த சந்தேகத்தை கடைசியா சொல்றேன். ஸோ அந்த வகையில தீபக் அண்ணனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுகள், நம்ம அருண் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வந்திருக்கு. கடைசியா ஏழாவது இடத்துல இருக்க பவித்ரா வந்து ஒரு நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. பவித்ரா வந்து யார் பக்கத்துலயும் போல, எனக்கு இந்த ஓட்டுகள் போதும் போனா இப்படியே நேர்மையா ஓட்டுகள் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓட்டை எடுத்துட்டு இருக்காங்க. மொத்தத்துல பார்க்க போனா எல்லாருமே பயங்கர பயங்கர டிஃப்ரெண்ட்ல இருக்காங்களான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. டாப் டூல இருக்க அந்த ரெண்டு பேர் மட்டும் தான் பயங்கரமா மோதிக்கிறாங்க. அதுல முத்துக்குமார் வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஓட்டு எடுத்துட்டான். அந்த அந்த ஓட்டு பக்கத்துல போக முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியும் தெரியல. அபிஷியல் எப்படி இருக்கும்னு தெரியல. அன்அபிஷியல பார்த்தா அது எவ்வளவு முக்குனாலும் வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. அந்த மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருக்குது. அந்த வகையில விஜய் விஷால், ஜாக்லின், அருண், தீபக், பவித்ரா இந்த அஞ்சு பேருமே சரிசமமா தான் ஓட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இல்ல கடைசியில பார்க்கும்போது பவித்ராக்கு ஓட்டு இல்ல, அருண் அவர்களுக்கு ஓட்டு இல்ல, நம்ம தீபக் அண்ணனுக்கு ஓட்டு இல்ல. இந்த மூணு பேருக்கு தான் ஓட்டுகள் ரொம்ப கம்மியா இருக்கு. சோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த மூணு பேர்ல ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா கண்டிப்பா வந்து அருண் அவர்களை பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் ப்ரோ, அருணை பண்ணா இப்ப கண்டிப்பா வெளியே ஒரு சில இடங்கள்ல இருந்து கண்டிப்பா கொந்தளிப்பாங்க. அதை வச்சு ஷோ வந்து இன்னும் கொஞ்சம் டக்குன்னு ஏறி ஓடுமே தவிர டவுன் ஆக வாய்ப்பே இல்லை. ஓகேவா? அந்த வகையில் அருணை எவிக்ட் பண்ணா அது ஒரு மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷன் மாதிரி கண்டிப்பா மக்கள் பேசுவாங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அருண் நல்லா தான் எஃபர்ட் போட்டிருக்காரு, உண்மையாக சூப்பரா போட்டிருக்காரு. ஆனா என்ன ஒரு சில இடங்களை ரொம்ப ஓவர் டூ பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே அவருக்கு ஆப்போசிட்ல திருப்பி ஒரு கேம் ஆடணும்னு சொல்லி ட்ரை பண்ணி அங்க ஒரு மைனஸ் வாங்க ஆரம்பிச்சாரு. அந்த இடத்துல மைனஸ் வாங்கினவர் தான் பயங்கரமா வாங்க ஆரம்பிச்சாரு. மற்றபடி என்ன பொறுத்த வரைக்கும் அருண் நல்ல ஒரு என்டர்டெய்னரு, நல்லா பேசுறாப்புல, நல்லா யோசிக்கிறாப்புல, நல்லா கேம் ஆடுறாப்புல, எல்லாமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில இடங்கள்ல அவர் விடுற வார்த்தைகள், ஒரு சில இடங்கள்ல அவர் கேம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அவருக்கான அந்த மொத்த ஆட்டத்தையும் அழிச்சிருது அப்படிங்கிறதா உண்மை. ஓகேவா? என்ன பொறுத்த வரைக்கும் நான் அந்த வீட்டுக்குள்ள அருண் அவர்கள்ட்ட நல்ல ஒரு ஹியூமர் சென்ஸ் பாக்குறேன். பயங்கரமா கலாய்க்கிறாப்புல, பயங்கரமா டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுக்குறாப்புல, அது நம்மளால கவனிக்க முடியுது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் மேபி நாளைக்கு வந்து ஒரு எவிக்ஷன் வைக்கும் போது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது அருண் அவர்களை தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு ஃபீல் ஆகுது நண்பர்களே, இது எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி இல்லை நார்மலா எவிக்ட் பண்றாங்கன்னா பவித்ரா தான், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். நார்மலா ஓட்டின் அடிப்படையில் பண்றாங்கன்னு ஒன்று வந்துச்சுன்னா அது கண்டிப்பா பவித்ரா தான். இருந்தாலும் ஒரு அன்ஃபேர்னு ஒன்று தூக்கிட்டு வந்தாங்கன்னா அது அருண் அவர்கள்ட்ட தான் போகும். வேற எங்கேயுமே போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நேரா அருண் அவர்கள் தான் போய் பிடிக்குமே தவிர வேற எங்கேயும் மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்து நான் என்னைக்குமே டைட்டில் நேரம் சௌந்தர்யான்னு சொன்னதே இல்லை. நேரத்துல இருந்து நான் ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஏதோ நான் வந்து டைட்டில் நேரம் சௌந்தர்யான்னு சொன்ன மாதிரி பயங்கரமா முட்டு கொடுத்துருக்கேன். யாரப்பா அது பண்ற வேலை? ஒரு இடத்துல கூட நான் டைட்டில் டைட்டில் நேரம் சௌந்தர்யான்னு சொல்ல, எதனா போட்டு கதறணும்னு கதறிட்டு இருக்காங்க. ரேய் கொஞ்சமாச்சும் வீடியோ பார்த்துட்டு கதறுக்கடா. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் டைட்டில் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது ப்ரோ. மக்கள் வந்து ஒரு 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 விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு நபருக்கு தான் போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று நைட்டு நம்மளால இன்னொரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சு, ஒரு விஷயத்தை நம்மளால கவனிக்க முடிஞ்சு. என்னதான் காலில இருந்து சௌந்தர்யா அவர்கள் அவ்வளவு ஓட்டுகள் வாங்கினாலும் நைட்டு ஒரு சண்டை போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சண்டை வந்து சௌந்தர்யா அவர்கள் வேணும்னு போட்ட மாதிரி ஒரு சீன் ஆயிடுச்சு. லைவ்ல பார்க்கும்போது தான் தெரியுது, வேணும்னு அந்த விஷயத்தை ஒரு மாதிரி கிளப்பி ஒரு மாதிரி கத்தி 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 அந்த விஷயத்தை ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டாங்க. அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது சின்ன சின்ன நியாயங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மட்டும் தான் கிச்சன்ல இருக்காங்க, எங்களை வேலை செய்ய விடல, நாங்க போய் வேலை கேட்கும்போது பெருசா விட மாட்டேங்காங்க, எப்பவுமே அவங்க மட்டும் தான் கிச்சன்ல இருப்பாங்களா மாதிரி ஒன்று பேசுறாங்க. இருந்தாலுமே இந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது ஃபுட்டுன்னு ஒன்று யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த வகையில எனக்கு என்னமோ சௌந்தர்யா அவங்களுக்கான ஓட்டுகள் அளிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம வெளியே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருப்பீங்க, ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடா கன்னடா எங்க இருந்து இல்லாம எல்லா லாங்குவேஜ்ல இருந்தும் பயங்கரமா அவங்களுக்கு ஓட்டுகள் கேட்டு ஸ்டோரியா வந்துட்டு இருக்குது. அது அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகும் நான் சொல்லுவேன். அது கண்டிப்பா மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா சும்மா நார்மலா சோசியல் மீடியால சின்ன சின்னதா ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்களா முத்துக்குமாரனுக்கு, அந்த பேஜஸ் எல்லாம் வெறுப்பாயிட்டாங்க. அந்த பேஜஸ் எல்லாம் பயங்கர வெறுப்பாயிப்பா, நீங்க இவ்வளவு பெரிய ஆட்களை இறங்காம நாங்க இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுக்கு பயங்கரமா இறங்கி ஓட்டுகள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இது சௌந்தர்யாவுக்கு மிகப்பெரிய பேக் ஃபேரா நான் பாக்குறேன். முத்துக்குமரனை ரொம்ப ஈஸியா டிராஃபியை தூக்க வச்சிட்டாங்களோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.